அதிகாரத்தை சொல்லக்கூடியவன் செவ்வாய், மனநிலையை சொல்லக்கூடிய சந்திரன், ரெண்டு பேருமே நல்ல நிலையில் இருக்கிறாங்க. அதனால தான் தீர்க்கமான நல்ல முடிவையும் துணிச்சலாகவும் எடுக்க முடிகிறது. அடுத்து சிம்மம் எப்படி இருக்கு பாருங்க. சிம்மத்திலே சுக்கிரன் சரியா 15 டிகிரியில் இருக்கு. சிம்மம் மொத்த சிம்ம ராசியவும் தக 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 தகன்னு ஜொலிக்க வச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, கும்பத்திலே இருந்து குரு பகவான் சிம்மத்தை பார்க்கிறார் தனது 7ஆம் பார்வையாக. இப்ப சிம்மம் பூரணமான ஒளியோடு தக தக தகன்னு தங்கம் மாதிரி ஜொலிக்குது, ஒப்பற்ற ஒளிநிலையில் இருக்கிறது. அந்த சிம்மத்தில் சனி இருந்து இருள் படுத்துகிறதே அப்படின்னா, சிம்மத்தினுடைய கடைசி எல்லையில 29 டிகிரியில தான் இருக்குது. அடுத்து ஒரு எட்டு வச்சாச்சுன்னா அது கன்னிக்குள்ள போயிடும். கன்னிராசிக்கு போய்விடுவார் சனி. சிம்மம் முழுவதும் சுக்கிரனுடைய ஒளியாலும் குருவினுடைய ஒளியாலும் பளபளவென்று இருக்கிறது. இப்ப மேஷத்துல ஏதாவது இருள் படிச்சிருக்குதா அப்படின்னா, மேஷத்திலும் எந்த இருள் கிரகங்களினுடைய பார்வையும் படவில்லை. மேசம் சுத்தமா அந்த தனது அதிகாரத்தனத்தில் அப்படியே தன் இயல்பில் இருக்கிறது. அதனால யார் சொன்னதையும் கேட்க மாட்டார். அவருக்காகவே சுயமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்கிறது. இப்ப சந்திரனுடைய வீடான கடக